Sir, sir. Radha,
சரி, வீதியில என்ன விரட்டினது போதாதுன்னு வீடு தேடி வந்திருக்கீங்களா? வீடு தேடி வந்தவங்களை விசாரிக்காம அனுப்புறது பண்பில்லைங்கிறதுக்காக இப்ப பேசுறேன். உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கிறேன்.
ராதா, நீ என்ன தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க.
இல்ல, நீங்க தான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு என் பின்னால தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கீங்க. இப்ப நான் இன்னொருத்தரோட மனைவி.
அது எனக்கு தெரியும்.
தெரிஞ்சு என்னை எதுக்காக நிழல் போல தொடர்ந்து வர்றீங்க? உங்க மனசுல ஏதோ தவறான எண்ணம் குடி புகுந்திருக்கு, அதனாலதான் என்னையே சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ராதா, நீயா என்ன இப்படி சந்தேகப்படுற? காதலிச்ச நேரத்துல கூட உங்ககிட்ட நான் கண்ணியமா நடந்துகிட்டு இருக்கேன்.
காதல் கட்டுப்பாட்டுக்கு அடங்கும் ரவி, காம அப்படி இல்லை. கண்ணியமான மனுஷனை கூட மிருகமா மாத்திடும்.
அப்படி மிருகமா மாறின ஒருத்தங்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக நான் கொலையே செஞ்சிருக்கேன். அதை மறந்துட்டியா ராதா?
மறக்கல. அதுக்கு பிரதி உபகாரமா என்கிட்ட இருந்து எதையோ எதிர்பார்க்கறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் எதிர்பார்க்கிறேன். நான் செய்த கொலைக்கு, அந்த கொலை வழக்குல உன் பேர் வெளியே வராம மறைச்சு வச்ச பெருந்தன்மைக்கு, பெத்தவங்களையே பார்த்து வெறுக்கிற அளவுக்கு கொலகாரங்கிற பேரோட ஜெயில நான் அனுபவிச்ச கொடுமைக்கு, உன் இளம பாழாக கூடாதுங்கிறதுக்காக இந்த இல்வாழ்க்கைக்கு வாழ்த்தி வழிவிட்டு நின்ன தியாகத்துக்கு நான் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? அன்பான பார்வைய, ஆறுதலான வார்த்தைய. அதுக்கு கூடவா நான் அருகதை இல்லாதவனாயிட்டேன்.
சரி, எனக்காக நீங்க செஞ்ச தியாகங்களுக்கு நான் மனப்பூர்வமா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன நீங்க சந்திக்கிறது இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும். நம்முடைய சந்திப்பை சமூக சந்தேக கண்ணுகளோட பார்க்க ஆரம்பிச்சுட்டா சலனமே இல்லாத என் வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சிடும். அதுக்கு நீங்க பொறுப்பாளியாடாதீங்க. தயவு செஞ்சு போயிடுங்க, பிளீஸ், தயவு செஞ்சு போயிடுங்க.
போறேன் ராதா, போறேன். ஆனா போறதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒரு சின்ன அன்பளிப்பை எதிர்பார்க்கிறேன். கூந்தல்ல வச்சிருக்கே அந்த ஊதாப்பூ, அதை ஓ நினைவா எனக்கு கொடுக்க முடியுமா?
இது இன்னைக்கு மலர்ந்து நாளைக்கு வாடி போறது ரவி. இது எப்படி என்ன நினைவா வச்சுக்க முடியும்?
கருகி போன நம்ம காதலுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கட்டுமே.
ரவி, காதல் மட்டும் இல்ல, அந்த நினைவுகளும் கருகி போகணும். அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும்.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனா என் உள்ளத்துல காதல் மனம் பரப்பின இந்த ஊதாப்பு எப்பவும் என் நினைவுல கண் சுமிட்டிக்கிட்டே இருக்கு. அது அதை என்னால மறக்கவே முடியல.
இப்ப அந்த ஊதாப்பு ஒரு தெய்வத்தோட சன்னிதானத்தை அலங்கரிச்சுட்டு இருக்கு. அதை எடுக்கவோ முகரவோ உங்களால முடியாது. நீங்க அதை மறந்துறதான் நியாயம்.
மறக்க முடியலையே ராதா, மறக்க முடியலையே அந்த ராம்நகர் நிகழ்ச்சிகளை.
சரி, அதெல்லாம் மறுபடியும் என்ன ஞாபகப்படுத்தாதீங்க. அந்த சம்பவங்கள் எல்லாம் மறக்கிறதுக்காக நான் உணர்ச்சிகளோட போராடி இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா இருக்கேன்.
ராதா, உன் நிம்மதியை நான் கெடுக்கவே மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமே நிச்சயமா நான் குறுக்கிட மாட்டேன். உன் ஹஸ்பண்ட் பேர் தானே சுந்தரம்? லக்கி சாப். இந்த லெட்டரை அவர்கிட்ட கொடுத்துரு. சொப்னா அவசரமா பெங்களூர் போக வேண்டியிருந்தது. அவங்க சார்பில் இதை நான் கொண்டு வந்தேன்.
சொப்னாவா? அவ யாரு?
என்னுடைய சோகங்களுக்கு அவங்க ஒரு சுமை தாங்கி. அவங்க நட்பு நொந்து போன என் இதயத்துக்கு நோய் தீக்கிற மருந்து. நான் வரேன்.
வாங்க.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இல்லையே,
வழக்கமா உன் கூந்தல்ல இருக்கிற ஊதாப்பூ இன்னைக்கு காணும்.
அது வைக்க மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? அப்படியே நம்ம மனக்குழப்பம். ஆறு வருஷமா சந்திக்காத ஒருத்தனை இன்னைக்கு மறுபடியும் எதிர்பாராத விதமா சந்திச்சதுல ஏற்பட்ட அதிர்ச்சியா? எங்க அவனை காணோம்?
யாரு தேடுறீங்க?
ரவிய.
ரவியா?
ஆமா, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டான்னு சொன்னியே உன் சித்தி புள்ள ரவீந்திரன். அவன் பம்பாயில ஏதோ உத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கான். லீவுல ஊருக்கு வந்தவன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டவனே அட்ரஸ் கேட்டிருக்கான். யாரோ என் ஆபீஸ் அட்ரஸ் கொடுத்துட்டாங்க. நேரா அங்க வந்துட்டா. ஐ அம் ரவீந்தர், ராதாவோட கசின் அப்படின்னு அறிமுகப்படுத்திட்டான். நான் தான் அவனுக்கு நம்ம வீட்டு அட்ரஸே கொடுத்து அனுப்பிச்சேன். அவன் இங்க வரல.
விவரத்தை சொல்லாம மொட்டையா ரவின்னு சொன்னா எப்படிங்க தெரியும்? அவன் இன்னும் இங்க வரலையே.
அட்ரஸ் கொடுத்து நாலு மணி நேரம் ஆச்சு. அந்த பையன் என்ன காணுமே?
சரிதான், மெட்ராஸ்க்கு புதுசுன்னு சொல்லியிருப்பான். டாக்ஸிக்காரன் ஊரு பூரா சுத்திட்டு கடைசியா இருபது ரூபாய்க்கு மேல மீட்டர் ஆனதுக்கு அப்புறம் கொண்டாந்து நிறுத்த போறான்.
அவன் தான் புதுசுன்னு தெரியுமே, நீங்களே கையோட அழைச்சிட்டு வந்திருக்கலாம் இல்லையா?
ராதா, ஆபீஸ்ல ஒரு அக்ரிமெண்ட் சம்பந்தமா சொப்னாவுக்காக காத்துக்கிட்டு வேண்டியதா போச்சு.
சொப்னா அவசரமா பெங்களூர் போக வேண்டியதுனால இன்னொருத்தர்கிட்ட அக்ரிமெண்ட் கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
பரவாயில்லையே, நடத்தையில எப்படி இருந்தாலும் ஆபீஸ் விவகாரத்துல ரொம்ப கரெக்டா நடந்துக்கிறாளே.
அப்படின்னா?
ஆமா, கௌரவத்துக்காக வேலை, காசு சம்பாதிக்க வேற வழி. தோற்றத்துக்கு செயலுக்கு சம்பந்தம் இல்லாம ரெட்டை வேஷம் போடுறவங்க இந்த உலகத்துல ரொம்ப பேர் இருக்காங்க. சரி சரி, காஃபி கொண்டா.
சுந்தரம் தான் ராதாவோட கணவர்.
அப்படியா? I am sorry Ravi, இந்த உண்மை தெரிஞ்சிருந்தா உங்களை நான் அங்க அனுப்பி இருக்கவே மாட்டேன்.
பரவாயில்ல சொப்னா, நான் அங்க போனதும் நல்லதா போச்சு. அதனாலதான் ராதாவோட மனசை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது.
ரவி, நீங்க போனப்ப சுந்தரம் வீட்டுல இருந்தாரா?
இல்ல, ராதா மாத்திரம் தனியா இருந்தா.
அவ உங்க கூட பேசினாளா?
பேசல, ஏசினா.
ஏ,
நான் அவளை நிழல் போல தொடர்ந்து நிம்மதியை கெடுக்கிறேனா?
நீங்க போன காரணத்தை சொல்லிருக்கலாமே.
அதுக்குள்ளதான் அவ வார்த்தைகளை நெருப்பா கொட்டிட்டாளே. இனிமே அவ வாழ்க்கையில குறுக்கிறது இல்லைன்னு சொல்லி உறுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
அதே மாதிரி அவளை பத்தி இனிமே நினைக்கிறது இல்லைங்கிற உறுதியும் எடுத்துக்கங்க. உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிடும்.
முயற்சிக்கிறேன்.
முயற்சிக்கிறேன்னு சொன்னா போராது ரவி, மனச வேற நினைவுகள்ல ஈடுபடுத்துங்க. அப்பதான் உங்களால அவளை மறக்க முடியும். நீங்க விரும்பினா உங்களுக்கு நான் ஒரு வேலை வாங்கி தரேன்.
வேலையா? அவசியம் ஏற்படும் போது சொல்றேன். நான் வரேன்.
அண்ணா, இன்னைக்கு உன்னோட நினைவு நாள். உன்னை ஒரு பாவி கொன்னுட்டான். அந்த அதிர்ச்சி தாங்காம அம்மாவும் போயிட்டாங்க. ஆனா நான் தெரு தெருவா அலைஞ்சு வயிற வளர்க்கிறேன். உன்னோட தங்கச்சி சிறப்பா வாழணும்னு கனவு கண்டியே நம்ம குடும்பத்தையே நாசமாகிட்டு அந்த பாவி மட்டும் இப்ப என் கண்ணுல பட்டா அவன் அப்படியே.
மீனா, அந்த பாவி இங்கதாம்மா இருக்கேன்.
அட பாவி, நீயா எங்க குடும்பத்தையே நிர்மூலமாக்கிட்டு எந்த முகத்தோட இங்க வந்த?
மீனா,
இவ மட்டும் மிஞ்சி இருக்காளே, இவளையும் கொன்னுடுவான்னு வந்தியா?
மீனா, அப்படிலாம் சொல்லாத.
உன்னை இப்போ ஒண்ணு ஒழிஞ்சு போ, ஒழிஞ்சு போ.
அடி, இந்த பாவி உயிர் போற வரைக்கும் அடி மீனா.
ஏன் மீனா நிறுத்திட்டேன்? அடி மீனா அடி, இப்பதான் என் ஆத்மாவே அடிபட்டதா நான் உணர்றேன். உன் ஆத்திரம் தீர வரைக்கும் அடி மீனா. சசியை கொன்னதுக்கு என் உயிரை பறிக்கிறது தான் சரின்னு நினைச்சா அது செய் மீனா. என்னை அடிச்சே கொன்னுடு மீனா, அடிச்சே கொன்னுடு. சசி எனக்கு உயிருக்கு உயிரான நண்பன். அவனை நான் வேணும்னு கொல்லல. ஒரு பெண்ணுடைய கற்பை களங்கப்படுத்த துணிஞ்சான். அதை தடுக்க போன என்ன தாக்கினான். திருப்பி அடிச்சப்ப எதிர்பாராத விதமா அவன் உயிர் போயிடுச்சு. அவனுடைய முடிவுக்கு விதி என்ன கருவியாக்கிடுச்சு. இதுதான் உண்மை. என்ன நம்பு மீனா, என்ன நம்பு, என்ன மன்னிச்சு.
இல்லைங்க இல்லைங்க, உண்மை தெரியாம நான் தான் உங்களை கண்டபடியே அடிச்சுட்டேன். நீங்க தான் என்ன மன்னிக்கணும். கொஞ்சம் இருங்க. இந்தாங்க, இந்த மோர் சாப்பிடுங்க.
மீனா, நான் செஞ்ச தவறுக்கு பிராயச்சித்தமா என் வாழ்நாள் பூரா நான் உன்னை காப்பாத்துறேன். அதுக்கு நீ சரின்னு சொல்லுவியா?
சரி.
நான் வரேன், நான் வரேன் மீனா.
என்னடா இப்படி கண்மண் தெரியாம அடிச்சிருக்க?
வயிற்று கூட சாப்பிட முடியாம வறுமையில போராடிக்கிட்டு மீனா வாழற வாழ்க்கைக்கு நான் தான்டா காரணம். அதுக்கு இந்த தண்டனை போதாது. நீ மீனாவை பார்த்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன்.
நீ பார்த்துட்டு பரிதாபப்படுற, நான் பார்க்காமலே அவன் நிலைமை நினைச்சு வேதனைப்படுறேன். அதுக்கு பரிகாரம் தேடணும்னா நீ தான் அவளுக்கு நிரந்தரமான உதவி செய்யணும்.
அவளுக்கு உதவி செய்யறதா உறுதி எடுத்துக்கிட்டு இருக்கேன். மிஸ் சொப்னா, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கத்தான் வந்தேன்.
சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
முந்தி எனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, வேலை பார்க்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா, எனக்கு புதுசா ஒரு பொறுப்பு வந்திருக்கு. அதுக்காக நான் வேலை பார்த்தா ஆகணும்.
அந்த பொறுப்பை உங்களுக்கு உணர்த்தின உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு லெட்டர் எழுதி தரேன், காலையில போய் பாருங்க. உங்களுக்கு நிச்சயமா வேலை கிடைக்கும்.
Thank you. நீங்க செஞ்ச உதவிக்கு எப்படி என் நன்றி கடனை தீர்க்க போறேன்னு எனக்கு தெரியல.
கடனை தீர்க்க வேண்டிய காலம் வரும், அப்ப நானே கேட்டு வாங்கிக்கிறேன். கொஞ்சம் இருங்க, லெட்டர் எழுதிட்டு வரேன்.